blue sattai maran கூட என்னை பற்றி போட்டிருக்காரு. blue sattai மாறன்னு கேட்குறேன், ஐயா நான் சீமானை பற்றி பேசுனதையும் நீங்கள் நேர்மையானவர்னு எனக்கு தெரியும். ஸோ விஜய் நிக்கட்டு, இதுதான் விஜய்க்கு ஆட்களுக்கு ஃப்ராடு வேலைகள். கற்பனையிலேயே மதப்பாங்க, கற்பனையிலேயே கருத்து கணிப்பு போடுவாங்க. ஜெயலலிதா அம்மையார் தலைவா படத்தை அடித்தாங்க, ரசிகர்கள் ரொம்ப விஜய் மேலே பற்றுதலானாங்க.
ஆனால் வந்து ஆர்கே நகர் தொகுதியில பேஸே இல்லாம வந்து சுயேட்சையா நின்ன டிடிவி வந்து ஜெயிக்க தானே செஞ்சு.
புஸ்ஸி ஆனந்தை நம்பி தான் அவர் கட்சி, புஸ்ஸி ஆனந்துக்கு தான் ஆட்கள். என்ன வேணாலும் போடலாம், அது உங்கள் விருப்பம், அது நான் தடுத்துட முடியாது. நான் தப்பா சீமானை பற்றி சொன்னால் அந்த இடத்த சுட்டி காட்டுங்க, அது நான் ஏற்றுக்கிட தயாராக இருக்கிறேன். நீ என்ன நாடாரு நாடாரை பற்றி பேசுறேன்னு சொன்னீங்கன்னா அப்போ
அதிமுக பாஜக தேர்தலை புறக்கணிச்சாலும் விஜய் நிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
விஜய் நிற்கிறது நல்லது. நின்னது அந்த களத்தில் அவர் நின்னாருன்னா அவருக்கு ஒரு பலம் தான். விஜய் சென்ட்ரிக் எலெக்ஷனாக மாற்றலாம். பட் அவருக்கு அமைப்பு இல்லை, ஆட்கள் இல்லை, முழுக்க அவர் கட்சி வந்து புஸ்ஸி ஆனந்தை நம்பி தான் அவர் கட்சி, புஸ்ஸி ஆனந்துக்கு தான் ஆட்கள். இவருக்கு ரசிகர்கள்ங்கிறது வந்து பல இடங்களில் உருவாக்கப்பட்ட ரசிகர்கள், இயல்பாக வந்த ரசிகர்களும் இருக்காங்க, நான் மறுக்க வரல. இயல்பாக வந்த ரசிகர்கள் விஜய்க்கு வந்து ஜெயலலிதா அம்மையார் தலைவா படத்தை அடித்தாங்க, ரசிகர்கள் ரொம்ப விஜய் மேலே பற்றுதலானாங்க. தலைவா படம் வந்து தேவபாடஸ் தேட்டரில் நான் பார்க்கும்போது வந்த ஆடியன்ஸில் ஒரு 80% கை தட்டினா. அப்போ விஜய் மேலே பற்றுதல் உள்ள ஒரு ரசிகர்கள் தான். கேரளாவில் பிரேக் இவனான படத்தை ஜெயலலிதா அம்மையார் இங்கே ஃபெயிலியர் ஆக்கி விட்டாங்க. அதுக்கு பிறகு வந்து ஐடி ரைடில் விஜய் ஒரு சிவில் மேட்டரில் கிரிமினல் மாதிரி பிஜேபி பண்ணிட்டு வரும்போது அந்த இடத்துல ரசிகர்கள் வந்து விஜய் மேலே பற்றுதல் அடைஞ்சாங்க. நாமளும் வந்து அந்த இடத்துல இதோட நிறுத்திக்கலாம், நம்ம இடியெல்லாம் வராண்டாங்கிறத நம்மளும் அந்த இதை தான் கொடுத்தோம். நம்ம ஏன்னா அந்த இது வந்து விஜய் ரசிகர்களுக்கு அவர் மேலே ஒரு பட்டத்துல இருந்து அரசியல் இல்லாதவரை போட்டியா நம்ம ரொம்ப ஹராஸ் பண்ணனாங்கிற எண்ணம் தான் இருந்து. ஓரளவு படம் ஓடுறதுக்கு மோடி எதிர்த்தனால சர்வ வல்லமை உள்ள ஒருத்தவன்ட்டு விளையாடக்கூடாது, விளையாடினா என்ன நடக்குங்கிறத லைட்டாக காட்டிட்டு விட்டாங்க. அதுக்கு பிறகு அது ரசிகர்களுக்கு அவர் மேலே பற்றும் பாசனம் கூடிச்சு. அதுக்கு மாதிரி சர்க்கார் படத்தில் ஜெயலலிதாவுக்கு நாங்கள் தான் விசுவாசின்னு இவங்க அதிமுககாரங்க அடிக்கும்போது வந்து அந்த இடத்துக்குள்ளேயும் வந்து விஜய்க்கு அவர் ரசிகர்களோட விசுவாசம் கூடிச்சு.
ரசிகர்கள் நாங்க
படம் வரலன்னு தற்கொலை பண்ணியிருக்காங்க. ஒரு தேட்டர் டிக்கெட் எடுக்கும்போது வந்து ஓனரே டிக்கெட் கொடுக்க வந்த ஓனரே ஒரு இடத்துல இறந்திருக்காரு. அந்த அளவுக்கு ரசிகர் பலம் இருந்தாலும் கூட அமைப்பு ரீதியாக இருக்கக்கூடிய விஜய் ரசிகர்கள்ங்கிறது இவர் புஸ்ஸி ஆனந்துக்கு ஆட்கள் தான். புஸ்ஸி ஆனந்த் இல்லாமல் விஜய் இல்லை. அமைப்பு வந்து புஸ்ஸி ஆனந்துக்கு பிஞ்ச டிப்பில் இருக்குது. எல்லாருமே நிர்வாகிகள் எல்லாம் பேச இல்லை, இருக்கிற பேசும் புஸ்ஸி ஆனந்துக்கானது.
பேஸ் இல்லை அப்படிங்கிறீங்க. ஆனால் வந்து ஆர்கே நகர் தொகுதியில பேஸே இல்லாம வந்து சுயேட்சையா நின்ன டிடிவி வந்து ஜெயிக்க தானே செஞ்சாரு.
அவர் பேச இல்லைங்கிறீங்களா? அதிமுக பொருளாளராக இருந்தாரா?
இல்ல இல்ல இருந்தாரு. பட் அந்த எலெக்ஷன்
தொப்பி போட்டு சீஃப் மினிஸ்டர் பண்ணாங்களா?
இல்ல நின்றாரு. ஆனா அந்த நேரத்துல வந்து அதிமுக ஆளுங்கட்சி, திமுக எதிர்கட்சி. ஆனா அவர் அன்னைக்கு வந்து தனித்து விடப்பட்ட ஒரு ஆள் தானே.
அதிமுக யார் கட்சியில் இருந்ததா நினைச்சிட்டு இருந்தாங்க? ஆளுங்கட்சி தான் யார் பிடிப்பா நினைச்சிட்டு இருந்தாங்க. அப்போ யார் பிடிப்பான்னு நினச்சிட்டு இருந்தாங்க?
டிடிவி.
பின்ன என்ன இருக்காங்க இதில்? அதிமுக பாதி பேர் யார் கூட நின்னா? ஸோ விஜய் நிக்கட்டு. இதுதான் விஜய்க்கு ஆட்களுக்கு ஃப்ராடு வேலைகள். கற்பனையிலேயே மதப்பாங்க, கற்பனையிலேயே கருத்து கணிப்பு போடுவாங்க, களத்துக்குள்ள வந்து நிரூபிக்க மாட்டாங்க. விஜய் இன்னைக்கு 0% தாங்க. சசிகலா அம்மையார், தீபா ஜெயக்குமார் விஜய் இன்னைக்கு 0% தான். நான் தனிச்சு நின்னா 4% வரும்னு சொல்கிறேன். ஆனால் அந்த 4 இன்னைக்கு வரல. இன்னைக்கு அவர் 0வில் தான் இருக்கிறாரு. நீங்கள் கருத்து கணிப்பில் என்ன வேணாலும் போடலாம், அது உங்கள் விருப்பம், அது நான் தடுத்துட முடியாது. நீங்கள் ஒரு பிராண்டிங் மாஸ்டரை வச்சு 4 பேரை பத்திரிகையில் பிடிச்சி 4 பேரை பிடிச்சா அது எழுதலாம், பேசலாம். பட் அது ரிசல்ட் இல்லை. தேர்தல் ஆணையம் சொல்கிறது தான் ரிசல்ட்டு. தேர்தல் ஆணையம் வந்து சீமான் கட்சியை 8.3% அங்கீகரிக்கப்பட்ட கட்சியை அட்டு ஒரு எக்ஸ்க்ளூசிவ் சின்னல் கொடுத்துருக்குது. தேர்தல் ஆணையம் விஜய் கட்சியை பதிவு செய்யப்பட்ட கட்சியாக தான் போட்டிருக்கு. அது அங்கீகரிச்சாச்சு தேர்தல் ஆணையம் கூட நியூஸ் போடுறான், அங்கீகரிச்சாச்சு தேர்தல் ஆணையம் கூட நியூஸ் போடுறான். பதிவு செய்யப்பட்டதும் கூட தெரியாமல் நியூஸ் போடுறான்னா பணம் நோட்டுக்கட்டு விளையாடுது அந்த இடத்துக்குள்ள, பணக்கட்டு விளையாடுது. கைலமன் அலேஸ் குமாரசாமி நாடார் எழுதுவார், நோட்டுக்கட்டுன்னு எழுதி எந்தெந்த பத்திரிகை எப்படி பண்ணுறாங்கிறத ஐயா எழுதுவார். அந்த மாதிரி நீங்கள் மோசடியான செய்திகளை விஜய்க்காக பலரும் பேசுகிறாங்க, எழுதுறாங்க. விஜய் இன்னும் பலம் நிரூபிக்கல. 2026 அவர் என்ன ஓட்டு எடுக்கிறாரோ அதுதான் தமிழக ரீதியான அவருக்கு பலம். ஈரோடு கிழக்கில் அவர் நிற்கதை நான் வரவேற்கிறேன். ஈரோடு கிழக்குல நின்னா அவருக்கு வந்து அந்த களம் வந்து ஒரு விக்கிரவாண்டி மாதிரி மோசமாக இருக்காது. ஈரோடு கிழக்கு களம் வந்து அவருக்கு வந்து ஒரு போயர் ஒட்டர் இந்த மாதிரிப்பட்ட தெலுங்கு தாய்மொழி சமூக மக்கள் மத்தியில் அவர் வந்து சீமான் வலமும் போகாமல் இடமும் போகாமல் நடுப்பில் போய் அடிபட்டு சாவான்னு சொன்னது தாவேக்காவை தான் சொன்னார், விஜயை சொல்லலை. அப்போ விஜயை சொன்னதாட்டே அந்த சமூக மக்கள் நமக்காக சீமானுக்கு எதிராக பெரியாரெல்லாம் வச்சதில் சீமான் இந்த மாதிரி சொல்கிறாருன்னா ஒரு சிம்பதி இருந்துன்னு அந்த பகுதியில் உள்ள மக்களே என்கிட்ட பேசியிருக்கிறாங்க. அப்போ அவருக்கு அந்த இடத்துக்குள்ள ஒரு களம் இருக்கும். இதை கோட்டை விட்டாருன்னா போயிடும். அந்த ஓட்டெல்லாம் உதயசூரியனில் போய் செட்டில் ஆகும். உதயசூரியனில் போய் அந்த ஓட்டெல்லாம் செட்டில் ஆகும். அருந்ததியர் ஓட்டெல்லாம் உதயசூரியனில் செட்டில் ஆகும். இந்த இடைத்தேர்தலில் செட்டில் ஆகக்கூடிய ஓட்டு பொது தேர்தலில் ரிஃப்ளெக்ட் ஆகும். சீமான மச்சி பிறமொழியாளர்கள் ஈரோடு கிழக்கில் செட்டில் ஆகிறவங்க கொங்கு பெல்ட் ஃபுல்லாட்டே 2026 மு க ஸ்டாலின் தலைமைக்கு போவாங்க. நான் களத்துல இருந்து உண்மையை சொல்கிறேங்க, யாரையும் எனக்கு இது பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நான் சீமானை தூக்கி பேசுகிறேன் தூக்கி பேசுகிறேன்னு கூட பலரும் சொல்கிறாங்க. சீமானை பற்றி நான் பேசுனது எது தப்பாக போயிட்டு, மற்றவன் பேசுனது எது சரியாயிட்டு. இப்போ இந்த புளிச்சட்டை மாறன் கூட என்னை பற்றி போட்டிருக்காரு. புளிச்சட்டை மாறன்னு கேட்குறேன், ஐயா நான் சீமானை பற்றி பேசுனதையும் நீங்கள் நேர்மையானவர்னு எனக்கு தெரியும், ஆனஸ்டான உங்கள் படத்தை கூட நான் வந்து பார்த்து நான் பாராட்டிட்டு போயிருக்கிறேன். அதில் உள்ள சில இதுகளை நான் வந்து சமநீதி பார்வையை நான் பாராட்டியிருக்கேன். ஐயா புளிச்சட்டை மாறனை படம் ஏதோ ஓரளவு ஓடிச்சு அந்த படம், அந்த டைமிங்கெல்லாம் நல்லா இருந்தால் இன்னும் போயிருக்க வேண்டிய ஒரு படம் தான். ஐயா புளிச்சட்டை மாறன்ட்டு நான் கேட்குறேன், சீமானை பற்றி நான் பேசுனதில் எது தப்பு சொல்லுங்கய்யா. நான் வந்து திருவொற்றியூரில் சீமான் மூணாவது தான் போவாருன்னு சொன்னையா. கமலஹாசனும் தினகரனும் ஃபைட்டிங் கேண்டிடேட்னு சொன்னேன். ஆனால் சீமான் 8% வாக்கு வருவாருன்னு சொன்னேன். 6.8 7% ஓட்டு சீமான் வந்தார். கரெக்டாக நான் அதை சொன்னேன். உள்ளாட்சி தேர்தலில் பாஜக தான் மூணாவது வருவார், அண்ணாமலை தான் டெல்லி ரிசோர்சஸில் மூணாவது வருவாருன்னு சொன்னேன். சீமானுக்கு வந்து அமைப்பு பலமே இல்லைன்னு சொன்னேன். அதே மாதிரி ஈரோடு கிழக்கில் சீமான் உயர்வார், எடப்பாடி வீழ்வாருன்னு சொன்னேன், தாழ்வாருன்னு சொன்னேன். 5% சீமான் உயர்ந்தார், எடப்பாடி தாழ்ந்தார். விக்கிரவாண்டியில் போலரைசேஷன் தான் நடக்கும், போலரைசேஷனில் தாக்கு பிடிக்க முடியாது. ஆனால் நின்னாருங்கிறதுக்காக பறையர் சமூகமும் செங்குந்தர் சமூகம் வட மாநிலத்தில் வட மாவட்ட சமூகங்கள் மத்தி சீமான் நின்னாரியா ராமதாஸை கண்டு விஜய் மாதிரியோ எடப்பாடி மாதிரியோ பயந்து ஒதுங்கல்லன்னு பாராட்டுவான். அது 26ல் ரிஃப்ளெக்ட் ஆகும்னு சொன்னேன். சீமானை பற்றி நான் விக்கிரவாண்டியில் பெரிய ஓட்டு வரும்னு சொல்லியிருந்தோம்னா நான் சொன்னது தவறு. ஸோ நான் சீமானை பற்றி பேசுகிற எல்லாமே கரெக்டாக வருது. காந்தராஜ் பேசுனதை எடுத்து வச்சு பாருங்க, ஷாமன் எடுத்து வச்சு பாருங்க, மணி சீமானை பற்றி பேசுறதை எடுத்து வச்சு பாருங்க, குபேந்திரன் எடுத்து வச்சதை பற்றி பாருங்க, சுமன் ஸ்ரீராமன் எடுத்து வச்சு பாருங்க, நான் எடுத்து வச்சது பாருங்க. நான் உண்மையா நேர்மையா சொல்லும்போது நீ என்ன நாடாரு நாடார பற்றி பேசுறேன்னு சொன்னீங்கன்னா அப்போ நீ தான் தப்பா பேசிட்டு இருக்கிற, நான் கரெக்டாக நேர்மையா பேசிட்டு இருக்கிறேன். நான் தப்பா சீமானை பற்றி சொன்னா அந்த இடத்த சுட்டி காட்டுங்க, அது நான் ஏற்றுக்கிட தயாரா இருக்கிறேன். சீமானுக்கு பொறுத்தவரை 95% மேலாம் கரெக்டாக பேசியிருக்கேன். ஸோ சீமானுக்குள்ள அந்த மெரிட் என்ன, வேல்யூ என்னங்கிறத களத்துல இருந்து தெரிஞ்சுட்டு தான் நான் பேசுகிறேன். புளிச்சட்டை மாறன் என்னை பற்றி விமர்சனங்கள் வைக்கும்போது இதை வந்து புளிச்சட்டு மாறன் வந்து ஒரு ஆய்வு பண்ணி நான் தப்புன்னு சொன்னால் சொல்லுங்கள். நேர்மையாக சொன்னீங்கன்னா ரொம்ப பாராட்டுவேன் உங்களை. நான் உங்கள் மேலே எனக்கு ஒன்றும் விரோதம் எதுவும் கிடையாது. உங்கள் படத்தை நான் ஃப்ரீ பார்த்து வந்து நீங்கள் ஜெயிக்கணும்னு நினச்ச ஆள் தான். அது மட்டும் இல்லை, விஜய் தொடர்பாக என் செய்தியை போட்டு 4% தான் விஜய் வருவாருன்னு சொல்லதையும் அதை போட்டும்போது அதையும் நான் வந்து நியாயமாக புளிச்சட்டை மாறன் பேசுகிறான்னு சொல்கிறேன். இதையும் வந்து நான் உங்கள் மேலே கோவப்படலை, விமர்சனம் தான், நான் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டம் இல்லை. பட் இந்த நான் சொன்னது கரெக்டாக இல்லையாங்கிறத நீங்கள் நேர்மையாக பாருங்கிறதான் வைக்கிறேன். அந்த மாதிரி இன்னைக்குள்ள லெவல் சீமானுக்கு வந்து பெரிய பூஸ்ட்டு. அந்த பூஸ்ட்டை சீமான் தமிழகம் முழுவதும் அடைஞ்சிட்டாரு. சீதாலட்சுமி வெரி பவர்ஃபுல் கேண்டிடேட்டு, பவர்ஃபுல்லாக களத்தில் நிற்கிறாங்க. ஸோ இந்த இடம் வந்து சீமான் தன்னை, தன் இஷ்யூவை, வேலுப்பிள்ளை பிரபாகரனை, அம்பேத்கரை, அயோத்திதாச பண்டிதரை, ரெட்டைமலை சீனிவாசனை, வள்ளலாரை, வைகுண்டரை மக்கள் மத்தியில் கொண்டு போகிறதுக்கான தேர்தலாக பண்ணுறாரு.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் எங்களிடம் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
நன்றி.